Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அமோக வெற்றி பெற போகிறது யாரு? அதுக்கு அடுத்த இடத்துல ரெண்டாவதாக வெற்றி பெற போகிற வரக்கூடிய ஆள் யாரு? கரூருடைய நிகழ்வுக்கு பிறகு கரூர் நிகழ்ச்சிக்கு முன் என்ன பின் என்ன நிலைமை? வரக்கூடிய நவம்பர் இருபதாம் தேதி ஒரு புது கட்சி உதயமாக போகுது. அந்த கட்சியுடைய இணைப்பு எங்கே வரும்? அதோடைய நிலைமை என்னவா இருக்கும்? அதிமுக பாஜக கூட்டணி நிலைமை என்னவாகும்? தவெகவுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்? இப்படி பலதரப்பட்ட செய்திகள் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் நம்ம எதிர்பார்க்காத விஷயத்துலையும் பல தகவல்கள் வந்திருக்குது. அந்த தகவல்கள் வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான நிலவரமாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான செருகல் கிடையாது, சொந்த கருத்து கிடையாது. நாட்டில் எட்டு திசையிலையும் எட்டு மண்டலங்களாக பகுத்து ஆராய்ச்சி பண்ணி அந்த செய்திகளை சேகரித்து சலித்து தெளித்து அந்த செய்தியை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் இது மிகச் சரியாக இருக்குங்கிறது நம்ம சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. இப்படி ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் என்ன நடக்குங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் நடந்த தேர்தல் மாதிரி இருக்காது. மிக வித்தியாசமான ஆச்சரியமான அதிர்ச்சிகரமான தேர்தலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிற நிலவரப்படி எலெக்ஷன் வந்தால் நிச்சயமாக நாலு அணிகள் போட்டியிடும், அதில் சந்தேகமே கிடையாது. அதில் ஒன்றாவது அணி திமுக ப்ளஸ் ஒரு அணி, இரண்டாவது அணி அதிமுக ப்ளஸ் ஒரு அணி, மூன்றாவது அணி தவெக ப்ளஸ் ஒரு அணி, நாலாவது அணி அல்ல அது தனி சீமானருடைய நாம் தமிழர் கட்சி. இதுதான் நிலவரமாக இருக்கும் இன்றைய நிலைமைக்கு நம்ம சொல்கிறோம். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம். சரி, அப்படி வந்தால் யார் யார் எந்தெந்த இடத்துல எத்தனை சீட்டில் நிற்பாங்க, அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறதையும் இன்றைய கணக்குப்படி நம்ம எடுத்திருக்கிற தொகுப்புப்படி தான் சொல்ல போகிறோம். இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையாக இருக்கும். இதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. ஒருவேளை காலப்போக்கில் மாற்றமானாலும் பெரிய மாற்றம் வராது, ஒரு சின்ன மாற்றங்கள் முன்பின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடிய செய்திகளை வந்து உத்தேசமாகவோ உடான்ஸாவோ அள்ளிவிடவே முடியாது. சரியான தகவல்களை சேகரித்து தான் சொல்கிறோம். நம்ம பேசக்கூடிய பேச்சு இன்றைக்கி பேசிட்டா நாளைக்கு அழிஞ்சு போக முடியாது. நாங்கள் பேசுகிற பேச்சை நீங்கள் இன்றைக்கி கேட்கலாம், நாளைக்கு கேட்கலாம், ஒரு மாதம் சென்று கேட்கலாம், ஒரு வருஷம் சென்று கூட கேட்கலாம். அப்போ நம்ம தவறாக ஏதாச்சும் சொல்லியிருந்தால் இப்படி சொல்லியேன்னு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு வந்துடும். பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருப்போம். அப்போ நம்ம தவறான தகவல்கள் சொன்னோன்னா நம்ம மேலே இருக்கிற மதிப்பு குறைஞ்சி போயிடும், சேனல் மேலே இருக்கிற மதிப்பு குறைஞ்சி போயிருங்கிறதுனால ரொம்ப யோசனை பண்ணி சிந்திச்சு தான் நம்ம செய்திகளையும் தகவல்களையும் பரிமாறுவோம். யாருக்கும் ஒரு பக்கம் சார்பாக இருந்தோ அல்லது யார்கிட்டையாவது ஆதாயம் பெற்றுக்கிட்டோ நிச்சயமாக எந்த செய்தியும் எங்கள்கிட்ட வராது. அதில் நாங்கள் தெளிவாக நூறு சதவீதம் இருப்போங்கிற தகவலை சொல்கிறேன். அப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த நாலு அணி வந்து எப்படி போட்டியிடும்?
யார் யாருடைய பலம் என்னவா இருக்குங்கிறது தான் இப்போ நம்ம அலசி ஆராய்ஞ்ச வகையில் முதல் திமுக அணியை எடுத்துக்கிடுவோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அணியில் போட்டியிட்ட கட்சிகளோட இப்போ சில புதிய கட்சிகள் சேர்ந்துருக்குது. அது என்ன புதிய கட்சிகள்ங்கிறப்ப கருணாஸ் அதில் வர்றாரு, எஸ்டிபிஐ அதில் வருது, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாஸ் அவர்கள் அணி அதுக்குள்ளே வருது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நவம்பர் இருபதாம் தேதி ஒரு புதிய கட்சி உருவாகுது. அந்த கட்சி யாருன்னா மதிமுகவிலேருந்து பிரிந்து போன திரு மல்லை சத்யா அவர்கள் ஒரு புதிய கட்சியை உருவாக்குறாரு. அந்த புதிய கட்சியை அவர் இருபதாம் தேதி வந்து தொடக்க விழா பண்ண போகிறாரு. அந்த புதிய கட்சிக்கு என்ன பேர், என்ன கொள்கை, எங்கே கூட்டணி அப்படிங்கிற விவரங்களையெல்லாம் தேர்வு பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு குழுவை புலவர் செவந்தியப்பன் தலைமையில் மல்லை சத்யா உருவாக்கி நேற்று இருபத்தஞ்சாம் தேதி திருச்சியில் ஒரு ஆலோசனை கூட்டம் கூடி அவங்கள நியமனம் பண்ணியிருக்காரு. அந்த முடிவை அவர் வந்து நவம்பர் இருபதாம் தேதி அறிவிக்க போகிறாரு. இந்த மல்லை சத்யா அணியும் இப்போ அந்த திமுக கூட்டணிக்கு வரப்போகுது. மதிமுகவும் திமுக கூட்டணியில் தான் இருக்கு. மதிமுகவிலேருந்து பிரிஞ்ச மல்லை சத்யாவும் திமுக அணிக்கு தான் வர்றாருங்கிறப்ப இப்போ திமுகவுடைய பலம் கூடுது. அதுக்காக தான் இந்த செய்தியை சொல்கிறோம். அடுத்து இரண்டாவது அணி என்னவா இருக்குன்னா அதிமுக பாஜக. அதிமுக பாஜக அணியில் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கன்ஃபார்மாக சேர்றோன்னு அறிவிச்சிட்டாரு ஜி கே வாசன் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் அணி இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஐஜேகே போன்ற ஓரிரு கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகளும் அந்த அதிமுக அணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இரண்டாவது அணி. மூணாவது அணி தான் தவெக, தமிழக வெற்றி கழகத்துடைய அணியும். அதில் அமமுகவுடைய டிடிவி அவர்கள் வந்து இப்போ தவெகவை ஆதரித்து நிறையா பேசிட்டு வர்றதுனால ஒருவேளை அவர் அந்த அணி பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக பிரகாசமாக தெரியுது. அதோட ஓபிஎஸ் சசிகலா அவர்களும் நிச்சயம் அந்த அணியில் வருவாங்க. ஆனால் எந்த பக்கம் போகிறதுன்னு மதில் மேல் பூனையாக இருக்கிற தேமுதிகவும் இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மூன்றாவது அணி. நாலாவது அணி தான் சொன்னோம், அது அணியல்ல, தனி சீமானுடைய அணி. அப்படி இருக்கிறப்ப கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சு, நூற்றி எழுபத்தி ஏழு இடங்கள் அவங்க இருந்துக்கிட்டு ஐம்பத்தி ஏழு இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தாங்க. இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் சரியாக இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன மாற்றங்கள் வரலாம். நூற்றி அறுபத்தி அஞ்சு இடங்களில் திமுக தன்னுடைய கட்சியை நிறுத்திக்கிட்டு கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஐம்பத் அறுபத்தி ஒன்பது இடங்களை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. கன்ஃபார்மாக நூற்றி அறுபத்தஞ்சில் அவங்க வந்து சமரசம் பண்ண தயாரில்லை, அதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அறுபத்தி ஒம்பது இடங்களை வந்து கூட்டணி கட்சியை கொடுக்குறாங்க. அப்படி கூட்டணி கட்சியை கொடுக்குறப்ப இரண்டு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஒரு நிலைப்பாடு என்னென்னா, காங்கிரஸுக்கு கடந்த முறை இருபத்தஞ்சு, இப்போ முப்பது. விசிகாவுக்கு கடந்த முறை ஆறு, இப்போ எட்டு. சிபிஐ சிபிஎம்முக்கு கடந்த முறை ஆறு, இப்போவும் ஆறு. மதிமுகவுக்கு கடந்த முறை ஆறு, இப்போவும் ஆறு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு கடந்த முறை மூணு, இப்போ நாலு. மனிதநேய மக்கள் கட்சிக்கு கடந்த முறை இரண்டு, இப்போவும் இரண்டு. தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதித்தமிழர் பேர் வைக்கலாம் ஒன்று ஒன்று ஒன்று. இது பழைய நிலைமைப்படி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அல்லது ரெண்டாவது ஸ்லாப் என்னென்னா, இதில் பாமக ஒரு அணி வந்து சேர்ந்துட்டா, கருணாஸ் வேற வர்றாரு, அதிமுக கூட்டணியில் இருந்த எஸ்டிபிஐயும் வர்றதுனால காங்கிரஸுக்கு ஒரு அஞ்சு சீட்டை குறைச்சிடுறாங்க. ரெண்டாவது ஸ்லாபு போன முறை மாதிரியே இருபத்தஞ்சு கொடுத்துட்டு, அதே மாதிரி முஸ்லீம் லீக்குக்கு போன முறை மாதிரியே மூணுக்கு மூணை கொடுத்துட்டு, மற்ற ஒரு சில கட்சிகளுக்கு ஒன்று ஒன்று சீட்டை அப்படி குறைச்சி வரக்கூடிய பாமகவுடைய ராமதாஸ் அணிக்கு எட்டு சீட்டை கொடுக்கறதாவும், கருணாசுக்கு ஒன்று, எஸ்டிபிஐக்கு ஒன்று சேர்த்து கொடுக்கறதாவும் ஒரு திட்டம் இருக்குது. ஆக இதுக்கு மேலே தேமுதிக கூட திமுக அணிக்கு வரலாம். அப்படி வந்தால் இன்னும் கொஞ்சம் டைட் ஷெட்யூல்டு வரும். அதையும் திமுக அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவு நிறந்து கொடுத்துரும். இப்படியெல்லாம் கொடுத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய ஒரு அணியாக திமுக அணி தான் இருக்கும். நம்ம திமுகவை தூக்கி பேசலை. ஒரு சிலரோட சொல்லுவாங்க திமுகவுக்கு சொம்பு தூக்குறா ஜால்ரா, அப்பதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு நடுநிலையாக நம்மளுக்கு கிடைச்சிருக்க தகவல்களை சொல்கிறோம். எந்த கட்சியும் நம்மளுக்கு ஒரு பைசா யாரும் காசு கொடுக்கல, காசுக்காக நாங்கள் பேசக்கூடிய பேச்சு இல்லை. அதை உறுதியாக நிலைப்பாட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். அதனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அணி மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து நூற்றி முப்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெறும். கூட்டணி கட்சியெல்லாம் ஐம்பத்தி ஒரு இடங்களில் வெற்றி பெறும். மொத்தம் நூற்றி எண்பத்தி ஏழு இடங்களில் திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. சரி, அப்போ அதிமுக அணி என்ன அப்படி பார்க்குறப்ப அதிமுகவோட இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய கட்சி பாஜக. தேசிய அளவில் பாஜக பெரிய கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அவ்வளோ ஒரு பெரிய கட்சி கிடையாது. அண்ணாமலை இருக்கிறப்ப பத்து சதவீதம் பதினோரு சதவீதம் வாக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணினார். ஆனால் அது இப்போ இல்லை. அண்ணாமலையே இப்போ தனியாக ஒரு மன்றம் தொடங்கி அவரோட தனி கட்சி தொடங்க போகிறாங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. உண்மையாக பொய்யா தெரியலை. ஆக இப்போ பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் நாலு டு ஐந்து சதவீதம். முப்பது நாற்பது சதவீதம் வாக்குகள் இருந்த அதிமுக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதோடைய சதவீதம் இருபதாக குறைஞ்சிருச்சு. தமாகவுக்கு தமிழ்நாடு பூரா ஒரு சதவீதம் கூட வாக்கு கிடையாது. அதே மாதிரி பாமகவுடைய அன்புமணி அணிக்கு வந்து நாலு டு ஐந்து சதவீதத்துக்கு மேலே வாக்கு கிடையாது. ஆக அதிமுகவுக்கு இருபது சதவீதம், பாஜகவுக்கு ஒரு அஞ்சு இருபத்தி அஞ்சு, தமாக பாமக ஐஜேகே போன்ற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு ஐந்து, அதிகபட்சமாக முப்பது சதவீதத்துக்கு மேலே அவர்களுக்கு வாக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை.
இப்போ நாற்பத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய திமுக திமுக கூட்டணி என்னதான் குறைஞ்சு போனாலும், ஆன்டி இன்கம்பரன்சி அது இது அதிருப்தின்னு போனாலும் ஒரு ஏழு சதவீதம் குறைஞ்சதாகவே வச்சுக்கோமே, நாற்பத்தி ஏழு சதவீதம் நாற்பது சதவீதமாக வரும். இரண்டாவது இடத்துல இருக்கிற அதிமுக பாஜக முப்பது சதவீதம் வர்றப்ப கிட்டத்தட்ட அடித்து நொறுக்கிட்டு வந்துடும் திமுக அணி. மூணாவது அணியாக இருக்கிற தவெக வந்து தவெகவுக்கு வந்து அந்த கரூர் நிகழ்ச்சிக்கு முன்னாடி பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் சொன்னாங்க. கரூர் நிகழ்ச்சிக்கு பின்னாடி நாலு டு ஐந்து சதவீதம் கிடைக்கிறதே சந்தேகங்கிறாங்க. அப்படி பார்க்குறக்க தவெகவுக்கு ஒரு அஞ்சு, அமமுக, தேமுதிக, ஓபிஎஸ், சசிகலா எல்லாரும் சேர்ந்தா கூட ஒரு பதினஞ்சு இருபது சதவீதத்தை தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நாற்பது சதவீதம் எடுக்கிற திமுக அடித்து நுறுக்கிட்டு வந்துடும். அது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தாறு இடங்களையும் கூட்டணி ஐம்பத்தி ஒரு இடங்களையும் பெற்றுரும். இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த அதிமுக அணி வந்து நாற்பத்தி ஒரு இடங்களை அதிமுகவும் ஆறு இடங்களில் பாஜகவும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மூன்றாவது அணியாக இருக்கக்கூடிய தவெக, அமமுக, தேமுதிக, ஓபிஎஸ், சசிகலா யாருமே ஒரு சீட்டு கூட வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை தேமுதிக திமுக அணியில் வந்தால் நாலஞ்சு எம்எல்ஏக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தவெக அணியில் போனால் ஓட்டு வாங்குவாங்க, ஆனால் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு தகவல் வருது. நாலாவதாக இருக்கக்கூடிய சீமானவர்கள் வந்து அவர் அணியல்ல தனி, ஏற்கனவே அவருக்குள்ள எட்டு சதவீதம் வாக்கை இப்பவும் வாங்குவார். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு சதவீதம் சேர்ந்து வாங்குறது கூட வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து கரூர் நிகழ்ச்சிக்கு முன்னாடி சீமானுடைய ஓட்டுகள்லாம் தவெகவுக்கு போகுங்கிற மாதிரி ஒரு நிலையம் இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, அவர் தன்னுடைய ஓட்டை அப்படி தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த எட்டு டு பத்து சதவீதம் வாக்கை வாங்குவார். என்ன வாங்கினாலும் அவர் ஒரு இடத்துல விட எம்எல்ஏ வர உள்ளே நுழைக்க முடியாதுங்கிற சூழ்நிலை தான் வருது. ஆக எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இன்றைய கணக்குப்படி, இந்த சொன்ன கூட்டணி கணக்குப்படி தேர்தல் நடந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தான் நூற்றி முப்பத்தி ஆறு, கூட்டணி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி ஏழு இடங்களும், அதிமுக நாற்பத்தி ஒன்று, பாஜக ஆறு இடங்களும், மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு வரும் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் பரவலாக நம்ம எடுக்கப்பட்ட சர்வேவுடைய கருத்தாக வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சேர்களும் உள்நோக்கமும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம இந்த சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.